ஆண்டவரும் அருமராட்சிகரும் ஆகி ஏசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த நாளிலே புது வருடத்துக்கு உங்கள் ஒவ்வொருவரையும் ஏசுபின் நாமத்தினாலே வாழ்த்துகிறேன் வரவேற்கிறேன் கற்ற இந்த நாளிலே உங்களை அபரிவிதமாக ஆசீர்வதிப்பாராக இந்த நாள் மாத்திரமல்ல வருகிற நாள் முழுவதும் ஒவ்வொரு நாளும் ஆண்டவர் உங்களுக்கு புதிய கிருபைகளை கொடுத்து புதிய ஆசீர்வாதங்களை கொடுத்து உங்களை ஆசிர்வதிப்பாராக நம் கண்களை மூடலாம் ஜபம் பண்ணலாம் எங்களை நேசிக்கிற பரலோக பிதாவே உடைய குமாராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால தாவியானுடைய துணையோடு சமூகத்திலே வந்து நிற்கிறோம் இப்பொழுதும் இவ்வார்த்தையை கேட்க போகிறோம் இவ்வார்த்தையை மாறாதவர் வாக்குத்தங்களிலே உண்மையுள்ளவர் வாக்குத்தத்துவத்திலேயே நிறைவேற்றுகிறவர் அப்படியே செய்க உண்மையுள்ளவர் ஆண்டுபுரே இந்த நாளிலே நாங்கள் கேட்க போகிற வேத வசனங்கள் எங்கள் வாழ்க்கையை நிறைவேறட்டும் என்று நாங்கள் ஜெபிக்கிறோம் கொடுக்கிற வாக்குங்கள் ஆமென்றும் ஆமேனின்றும் இருக்கிறது படினால் அதை நாங்கள் நூறு சதவீதம் பிடித்து கொள்வதற்கும் நூறு சதவீதம் பெற்றுக்கொள்வதற்கும் கத்திரங்களுக்கு உதவி செய்யுங்க உதவி செய்கிறதற்காக மிக நன்றி ஏசு மூலமாக ஜபம் கேளும் எங்கள் பரலோக பிதாவே ஆமேன் ஆமே மறுபடியும் இந்த இடத்திலே உங்களை சந்திப்பதிலே குறித்து மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன் நான் இந்த நாளிலேயே உங்களுக்காக ஆமேன் அன்றுவரே என்ன வார்த்தை கொடுக்க வேண்டுமென்று நான் தியானித்து கொண்டிருந்த ஆண்டவர் எனக்கு வெளிப்படுத்தின ஒரு சம்பவத்தை உங்களுக்கு முன்பதாக சொல்லி நான் ஜெபிக்க விரும்புகிறேன் லோக்காயின சுவிசேஷம் ஐந்தாம் அதிகார வசனங்கள் ஒன்றிலிருந்து பதினோரு வசனங்களை நாம் அமை தியானிக்க போகிறோம் இந்த வேத பகுதி நாம் எல்லாருக்கும் நன்றாக அறிந்த ஒரு வேத பகுதி தான் சிறு பிள்ளை முதற்கொண்டு நீங்கள் சண்டே ஸ்கூலில் படிச்சிருப்பீங்களானாலும் இந்த வேத பகுதியை நீங்கள் ஆமை நீங்கள் கேட்டு இருக்கலாம் வாசித்திருக்கலாம் தியானித்து இருக்கலாம் பல செய்திகளை கேட்டிருக்கலாம் இன்னைக்கு ஒரு புதிய சத்தியத்தை ஆண்டவர் உங்களுக்கு செய்ய விரும்புகிறார் அருமையான கத்தருடைய பிள்ளைகளை இந்த வேத பகுதியை நீங்கள் கவனித்து பார்க்கும்போது அங்கே பேதுரு நின்று கொண்டிருக்கிறார் ஏசுபம் அங்கே நின்று கொண்டிருக்கிறார் ஏசு கிறிஸ்து அங்கே கடற்கரையில் நின்று கொண்டபோது பேதுரு தான் பிரயாசப்பட்டு அமை மீன் பிடிக்க பிரயாசப்பட்ட போது அங்கே ஒன்றியம் காணாதபடிக்கு அங்கே வலைகளை கொண்டிருக்கிறார் இந்த சூழ்நிலை தான் உங்கள் கண்களுக்கு முன்பதாக கொண்டு வரும்படி கேட்கிறேன் ஒன்றும் இல்லாத அந்த நிலைமையிலே ும் பிராசப்பட்டோம் ஒன்றுமே கிடைக்காத சூழ்நிலையிலே இருந்த பேதருடைய வாழ்விலே ஆண்டவர் அன்னைக்கு அவனை சந்தித்து அடு வாழ்விலே ஒரு ஆசீர்வாதத்தை கொடுத்து அவனை அம்மை தேவனுடைய பிள்ளையாய் மாற்றி அவனை ஊழியத்திலே பயன்படுத்த ஆண்டவர் சித்தம் கொண்டதை இந்த பகுதி நமக்கு அழகாய் சொல்லுகிறது அருமையான கத்தருடைய பிள்ளைகளே ஏமாற்றத்தோடு வந்திருக்கிற தெய்வ பிள்ளையே இன்னைக்கு ஆண்டவர் உங்களை பார்த்து இதை தான் சொல்ல விரும்புகிறார் அவை கட

வாழ்விலே காணப்படவில்லை நான் போராடி போராடி பிரயாசப்பட்டிருக்கிறேன் ஒன்றையும் என் வாழ்க்கையை நான் அனுபவிக்கவில்லை நான் தோல்வியோடு உட்கார்ந்து கொண்டிருக்கிறேன் கவலையோடு உட்காந்து நான் இழந்து போயிருக்கிறேன் நான் முயற்சி பண்ணி களைத்து போயிருக்கிறேன் என்று சொல்லுகிற தெய்வ பிள்ளையே உங்களை பார்த்துதான் ஆண்டு சொல்ல விரும்புகிறார் ஆசீர்வதித்து ஆமேன் ஒன்றுமே ஆண்டவரே இல்லாத அவருடைய வாழ்வில் ஆமை ரெண்டு மடங்காக இரட்டிப்பான ஆசீர்வாதங்களை கொடுத்த அதே ஆண்டவர் இன்னைக்கு உங்களை பார்த்து சொல்ல விரும்புகிறார் பேதுருவை எப்படி நான் ஆசிர்வதித்தேனோ அதே போல இந்த கால வேளையில் உட்கார்ந்து தெய்வ பிள்ளையே வருகிற ஆண்டு நான் உங்களை ரெண்டு மடங்காய் ஆசிர்வதிக்க விரும்புகிறேன் பேதுருவை ரெண்டு மடங்காய் ஆசிர்வதித்தது உண்மையானா இந்த தெய்வ சத்தத்தை கேட்கிற தெய்வ பிள்ளையே இன்னைக்கு உன்னுடைய வாழ்க்கையிலோ ஆமை ரெண்டு மடங்காய் அதிகமான ஆசிர்வாதத்தை தேவன் கொடுப்பது அதிக நிச்சயம் அலைலூயா அலைலூயா எத்தனை பேர் ஆமின் சொல்றீங்க ஆமே நீங்க ஒரு அற்புதத்தை எதிர்பார்த்து வந்திருக்கலாம் போன வருஷம் இந்த இது நடந்திருந்தா நல்லா இருக்குமே ஆமை போன வருஷத்துக்கு முந்தின ஆண்டு இது நடந்தா நல்லா இருக்குமே நான் எவ்வளவோ பிரயாசப்பட்டு எவ்வளவோ உழைத்து எவ்வளவோ கடினமாய் உழைத்து ஆனால் அதற்கேற்ற பிரயாசம் என் வாழ்க்கையில் கிடைக்கவில்லை என்னுடைய குடும்பத்தில் கிடைக்கவில்லை என் தொழில கிடைக்கவில்லை என் வேலைகளை கிடைக்கவில்லை என் குடும்ப சூழ்நிலை கிடைக்கவில்லை பிள்ளையுடைய கிடைக்கவில்லை என்று அங்காய்த்து கொண்டிருக்கிற தெய்வ பிள்ளையே உன்னை பார்த்துதான் சொல்லுகிறார் உங்களை பார்த்துதான் சொல்லுகிறா பேதுருவாய் ரெண்டு மடங்காய் ஆசிர்வதித்தது போல இந்த ஆண்டு ரெண்டு மடங்காய் கத்தர் உங்களை ஆசிர்வதித்து உயர்த்துவா கரகளை தட்டி கத்தரை மைமைப்படுத்துவோம் அவர் ரெண்டு மடங்காக நம்மை ஆசிர்வதிக்கிறவர் ஒன்றாம் வசனத்தில் இருந்து மூன்றாம் வசன மரங்களை இங்கே கவனித்து பார்க்கும்போது இந்த அற்புதத்தை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டுமென்றால் பேதொரு ரெண்டு மூணு காரியங்களை செய்தார் அதையும் நம்முடைய வாழ்வில்லை செய்யும்போது நிச்சயம் அந்த ஆசீர்வாதத்தை நாம் பெற்றுக்கொள்ள முடியும் ஹலோயா இந்த வசனத்தை கவனித்து பாருங்கள் ஒன்று ரெண்டாம் வசனத்தை வாசியுங்கள் பின்பு அவர் கினசரித்து கடலறையே நின்றபோது தலான ஜனங்கள் தெய்வ வசனத்தை கேட்கும்படி அவரிடத்தில் நெருங்கினார் அப்பொழுது கடற்கரையில் நின்ற இரண்டு படகுகளை கண்டால் மீன் பிடிக்கிறவர்கள் அவர்களை விட்டிறங்கி வலைகளை அலசி கொண்டிருந்தார்கள் அப்பொழுது அந்த படகுலி ஒன்றில் ஏறினான் அது சீமானுடையதாக இருந்தது அதை கரையிலிருந்து சற்றே தள்ளும்படி அவனை கேட்டுக்கொண்டு அந்த அந்த படவைகளுக்காந்து ஜனங்களுக்கு புதகம் பண்ணினார் கவனிச்சு பாருங்க ஏசு ஒரு பக்கம் நிற்கிறாரு பேதுரு ஒரு பக்கம் வலையை அலசி கொண்டிருக்கிறார் தலாட ஜனங்கள் நிற்கிறாங்க தல்லாடு ஜனங்கள் நிற்கும்போது இயேசு ஏசுக்கு ஒன்று தேவைப்படுகிறது அவர் போட்டு தேவைப்படுது அந்த போட்டை பார்க்குறாரு அது சீமனுடைய தான் இருக்கிறது அந்த சீமனுடைய போட்டில் ஏறி உட்கார்ந்துறாரு ஏறி உட்கார்ந்த பின்பதாக சீமன் பேர்தர பார்த்து சொல்லுகிறாரு அவன் வலையை அலசி இருக்கிறாரு சீமன் பேர்தூர் என்ன பண்ணிட்டு இருக்கிறாரு வலையை அலசி இருக்கிறாரு அந்த வலையை அலசி கொண்டிருக்கிற அந்த பேதுரை பார்த்து ஆண்டவர் சொல்லுகிறார் எப்பா கொஞ்சம் அந்த போட்ட தள்ளி விடுப்பா அவன் தள்ளி விட்டான் அலையிலோயா இந்த இடத்துல இருந்து நான் உங்களுக்கு சொல்ல விரும்புகிற காரியம் என்ன தெரியுமா நான் என்ன சொல்லுகிறேன் அப்படின்னா பேதுரு களைத்து போயிருந்தான் அப்படிதானா ஆமே அந்த வசனம் என்ன சொல்லுது ராம் முழுவதும் பிரயாசம் ஆறாம் தான் சொல்லுது ராம் ஐந்தாம் வசனம் தான் சொல்லுகிறது தும் நான் பிரயாசப்பட்டேன் அப்படின்னு சொல்லப்போ ராம் முழுவதும் அவர் வேலை செஞ்சுருக்கிறாரு இப்போ நைட் டியூட்டி பாக்கிறவங்களுக்கு தெரியும் நான் பகல் டியூட்டியோட நைட் டியூட்டி எவ்வளவு கஷ்டமானது அப்படின்னு எல்லாருக்கும் தெரியும் அதுவும் கடல்ல போய் வேலை பார்க்கறது அப்படிங்கிறது மிகவும் கடினமான ஒரு வேலை எத்தனை பேர் மீன் பிடிச்சிருக்கீங்க தூண்டி போட்டுல வலை போட்டு இல்லை பார்த்தலாம் தூண்டி போட்டே மீன் பிடிச்சது வலை போட்டு எங்க மீன் பிடிக்கிறதுல ஓகே நானும் வலை போட்டு மீன் பிடிச்சதில்ல நான் துண்டை வச்சு மீன் பிடிச்சிருக்கிறேன் ஓகே ஆற்றுல பி மீன் பிடிச்சிருக்கிறேன் அது தூண்டி போட்டு மீன் பிடிச்சிருக்கிறேன் அது மாதிரி எனக்கு கத்தோடைய பிள்ளைகளை நான் என்ன சொல்ல வருகிறான்னா கடினமாக உழைத்து இருக்கிற பெய்தூரு கடினப்பட்டு இருக்கிறா ஆனால் பாருங்கள் ஆண்டு புறம் பார்த்து சொல்லுறாரு கொஞ்சம் தள்ளி விடுப்பா அப்படின்னு சொல்கிறாரு இப்போ நல்லா கவனித்து பார்த்தீங்கன்னா பெய்தருடைய வாழ்க்கை ஒரு ஏமாற்றமான வாழ்க்கை ராம் முழுவதும் பிரயாசப்பட்டு இருக்கிறாரு ராம் முழுவதும் கடினமாக உழைத்து இருக்கிறாரு எல்லாம் செய்ய முடிய என்ன செய்ய முடிய வேண்டுமோ அதையெல்லாம் அவர் செய்து முடிச்சிருக்கிறாரு ஆனாலும் என்ன இல்லை ஒன்னும் கிடைக்கல ஏமாற்றமான ஏமாந்து நின்ற அம்மை இடத்துல தான் ஆண்டவன் சொல்றாரு ஒரு வேலையை கொடுக்கிறாரு தள்ளுப்பா போட்டை கூடு கொஞ்சம் தள்ளி விடு அப்படின்னு சொல்றாரு அருமையான கத்துடைய பிள்ளைகளை நான் என்ன சொல்ல விரும்புகிறேன் அப்படின்னா ஏன் பேதர் போட்டை தள்ளிவிட்டாரு தெரியுமா யாராவது யோசித்து பார்த்துருக்கீங்களா ஏன் பேதர் போட்டை தள்ளி விட்டாரு பேதரும் பார்க்கறாரு அங்கே இருக்கிற சூழ்நிலையை பார்க்குறாரு அந்த சூழ்நிலையை கவனிக்கிறாரு ஏன் தெரியுமா தர்லான ஜனங்கள் எதோ கேட்க வந்தாங்களாம் நல்லா கவனி ஒன்னாம் என்ன சொல்லுது தென ஜனங்கள் தேவ வசனத்தை கேட்க வந்தாங்க அதை பார்க்குற பேதுரு தான் களைத்து போயிருந்தாலும் தான் இருந்தாலும் தான் இழப்புகளின் நடுவில் இருந்தாலும் தன்னால் முடியாத சூழ்நிலை இருந்தாலும் அம்மேன் கத்துடைய வசனம் பிரசங்கிக்கப்பட ஆண்டவருக்கு உதவி செய்தான் ஹலோயா ஹலைலோயா நான் சொல்லுகிற முதல் பகுதி பாகின் என்ன சொல்லணும் நம்முடைய களைப்பின் மத்தியிலோ நம்முடைய தோல்விகளின் மத்தியிலோ நம்முடைய இழப்புகளின் மத்தியிலோ ஆண்டவருக்காக எதையாவது யாவது உதவி செய்கணும் ஹலைலூயா ஏன் ஆண்டவர் பேதுருவர் ரெண்டு மடங்க ஆசிர்வதித்தால் தெரியுமா ஏன் பேதுருவருடைய வாழ்விலை கற்று ஒரு மகிழ்ச்சியான காரியத்தை செய்தால் தெரியுமா தன்னுடைய இழப்புகளின் மத்தியிலோ தன்னுடைய சோர்வான நிலைமையிலோ தன்னுடைய கலைப்பின் மத்தியிலோ அன்பருக்காக எதையாவது செய்கிறோம் ஓ ஜனங்கள் வசனத்தை கேட்கும்படியாக வந்திருக்கிறாங்களே ஜனங்கள் தாகத்தோடு வந்திருக்கிறாங்களே இவங்களுக்கெல்லாம் தேவனுடைய வசனம் பிரசங்கிக்கப்பட வேண்டுமே என்று சொல்லி மத்தியிலே தன்னுடைய கலைப்பின் மத்தியிலோ ஆண்டவருக்காக உதவி செய்தான் ஹலே லோவியா இன்னைக்கு ஆண்டவர் உங்களையும் அம்மை ஆசிர்வதிக்க விரும்புகிறார் அம்மை உங்களுடைய சோர்வாக இருக்கிறது உண்மைதா நீங்க களைத்து போய் இருக்கிறது உண்மைதா அம்மை தேவைகளோடு கூட இருப்பது உண்மைதா அம்மை சோர்ந்து போய் இருப்பது உண்மைதா ஏமாற்றம் அடைந்திருப்பது இருப்பது அவைகளின் நடுவிலும் ஆண்டவருக்காக எதையாவது செய்ய வேண்டும் அலை ஆம ஆண்டவருக்காக எதையாவது செய்யும் போதுதான் ஆண்டவர் நம்மை அம்மே நம்ம யோசித்து பார்க்க போகுது நம் கலைத்திருக்கும் போது மனுஷர்கள் என்ன சொல்லுவாங்க ஏ உடுப்பா நீனே டயர்டா இருக்கிற நீனே ரொம்ப சோர்ந்து போயிருக்கிற நீனே தோல்வியில் இருக்கிற நீனே கண்ணீரில் இருக்கிற நீனே எல்லாத்தையும் இழந்து போயிட்டு இருக்க இன்னும் போய் என்ன உதவி செய்ய போகிற இன்னும் போய் என்ன செய்ய போகிற இன்னும் ஆண்டவருக்காக என்ன செய்ய போகிற இன்னும் சச்சில வந்து என்ன செய்ய வசனத்துக்கு என்ன செய்ய போகிற அப்படின்னு சில நேரங்கள்ல நான் வருகிற ஆண்டவுறேன் ஆம நீங்க சொன்ன நான் செய்கிற ஆண்டவர நீங்க போட்ட சொல்ல தள்ள சொல்ற தள்ளுறேன் பரவாயில்ல அப்படின்னு சொல்லி ஆண்டவருக்காக எதையாவது செய்ய ஆயத்தமாவோ ஆமே ரண்டிப்பான நன்மையே அண்டவர் கொடுக்க சுத்தம் உள்ளவராயிருக்கிறார் அலைலூயா அலைலூயா அண்டவரை பார்த்து சொல்லுவோமா எல்லாரும் கரங்களை உயர்த்தி சொல்லுவோம் ஆண்டவரே என்னுடைய இழப்புகளின் நடுவிலோ என்னுடைய சோர்வைகளின் நடுவிலோ உமக்காக எதையாவது செய்ய எனக்கு உதவி செய்யுங்க ஆண்டவரே எனக்கு உதவி செய்யுங்க ஆண்டவரே அடுத்த வசனத்தை நீங்கள் கவனித்து பார்த்தீங்கன்னா நான்கு ஐந்து ஆறு ஏழு வயசு வசனங்கள் நீங்க கவனித்து பார்த்தீங்கன்னா பேதர் ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்றார் என்ன ஸ்டேட்மெண்ட் சொல்றார்னா ராம் முழுவதும் பிரயாசப்பட்டும் ஒன்றும் என்ன பண்ணல காணப்படலை இப்போ இப்போ போட் எப்படி இருக்குதான் எப்படி இருக்குது எம்டியா இருக்குது ஆமின்னு சொல்லுங்க போட்டு எப்படி இருக்குது எம்டியா இருக்கு எல்லாம் சொல்லுங்க போட்டு படகு காலியா இருக்கு நான் ஒண்ணு சொல்ல விரும்புகிறேன் காலியா இருக்கிறது நல்லதுதான் எத்தனை பேர் ஆமைய சொல்றீங்க சத்தத்தை காணா ஆமாவா இல்லையா நீங்க காலியா இருக்கிறது நல்லதுதான் நீங்கள் குறைவுகோடு இருப்பது நல்லதுதான் ஏன் தெரியுமா அந்த போட்டு மீனால நிரம்பி இருந்துச்சுன்னா ஆண்டவர் பயன்படுத்தி இருப்பாருன்னு நினைக்கிறீங்களா பயன்படுத்தி தருவாரா பாட்டு மீன் பிடிச்சிட்டு மீன் மீன் விற்க போயிருப்பாரு கலைத்து இருக்கிறதுக்கும் ஒரு காரணம் இருக்கிறது உங்க போட்டு எம்டி இருக்கிறதுக்கும் காரணம் இருக்கிறது எம்டி இருந்தால் தான் கத்தர் பயன்படுத்த முடியும் எதுவுமே அமைன்னு சொல்றீங்க அலுவியா நம்ம வீட்டில் இப்போ கவனித்து பார்த்தீங்கன்னா காலியான பாத்திரத்தை தான் பயன்படுத்துவோம் பயன்படுத்துவோமா இல்லையா சமையலுக்கு என்ன பாத்திரம் பண்ணுவோம் இல்லை குக்கரில் எல்லாம் சோர்ந்தால் அந்த பாத்திரத்தை பயன்படுத்துவோமா இல்லை எந்த பாத்திரம் காலியாக இருக்குதோ எந்த பாத்திரம் வெறுமையாக இருக்கிறதோ எந்த பாத்திரத்தில் ஒன்றும் இல்லாமல் இருக்கிறதோ அந்த பாத்திரத்தை தான் நம்ம பயன்படுத்துவோம் ஒரு எலிசா தீக்கதசியை பார்த்து ஒரு தீர்க்கதியுடைய ஒய்ஃப் இப்படி கேட்குறாங்க ஆ அண்டவரே எஜமான என் மன என் புருஷன் செத்து போயிட்டாரு கொடுக்க ஒண்ணு இல்லை கடன்காரெல்லாம் தொந்தரப்படுத்துறான் அப்போ எலிசா தீக்கதசி என்ன சொன்னாரு ஊர்ல இருக்கிற அத்தனை காளி பாத்திரத்தையும் கொண்டு வா அப்போ காலியாக இருக்கிறது நல்லதுதான் ஆமின் சொல்லுங்க காலை லோவியா காலியாயிருக்கிற தேவன் நிரப்ப விரும்புகிறார் காலியாயிருக்கிற பாத்திரத்தை தான் ஆண்டவர் பயன்படுத்த விரும்புகிறார் நீங்க அம்மை காலியா இருக்கிறது அப்படின்னு சும்மா அம்மை இருந்து விடாதீங்க உங்களை தான் ஆண்டவர் விரும்புகிறார் எத்தனை பேர் சொல்லுங்க பக்கத்தில் பார்த்து சொல்லுங்க நீங்க காலியா இருக்கிறது குறித்து கவலைப்படாதீங்க டோன்ட் சிந்தை மாடு போயிடா நான் சொல்ல விரும்புகிறேன் சில நேரங்களில் என்னுடைய ஆவிக்குரிய வாழ்க்கை காலியாக இருக்கலாம் கவலைப்படாதீங்க ஆண்டவர் இந்த ஆண்டில் நிரப்ப விரும்புகிறார் அலையிலோ ஐயா இன்றைய உலக வாழ்வில எம்டியா இருக்குன்னு கவலைப்படாதீங்க ஆண்டவர் அதை நிரப்ப விரும்புகிறார் இன்றைய குடும்ப வாழ்வு காலியாக இருக்கிறத நினைக்காதீங்க ஆண்டவர் அதை நிரப்ப விரும்புகிறார் ஆமையுடைய குடும்ப காரியங்கள் காலியாக இருக்கிறத நினைக்காதீங்க ஆண்டவர் நிரப்ப விரும்புகிறார் அலையிலோ ஐயா ஆமே காலியான பாத்திரத்தை ஆண்டவர் நிரப்புகிறார் அலையிலோ ஐயா உலகத்தார் எப்படி சொல்லுவாங்கன்னா ஏ அவன் ஒன்றுக்கும் உதவாதவன் புரோஜனமற்றவன் தெண்ட சோறு அப்படின்னு சொல்லுவாங்க சொல்றவன் சொல்லட்டும் ஆமே அவனுக்கு அவன் புரோஜனம் இல்லை தான் நான் உலகத்துக்கு புரோஜனமற்றவர்கள் தான் ஆனால் ஆண்டவருக்கு புரோஜனமானவர்கள் எத்தனை பேர் சொல்றீங்க ஆமாம் ஆமே மனுஷங்க என்ன சொல்லட்டும் பரவாயில்ல அவனை எடுத்து போயில போடுன்னு சொல்லுவாங்க வேஸ்ட் அப்படின்னு சொல்லுவாங்க கவலைப்படாதீங்க மனுஷன் என்ன சொல்லப்பட்டோம் உங்க தொழில ஜனங்கள் சொல்லலாம் கல்லூரியில் ஜனங்கள் சொல்லலாம் குடும்பத்துல ஜனங்கள் இப்படி சொல்லலாம் கவலைப்படாதீங்க யாருக்கு பயன்படுகிறீங்களோ இல்லையோ நீங்க ஆண்டவருக்கு பயன்படுவீங்க ஹல லோவியா எத்தனை பேருக்கு நன்றி சொல்லுவீங்க ஆண்டவரே நான் காலியா இருக்கிறதுக்காக நன்றி என் வாழ்க்கை காலியாக இருக்கிறதுக்காக நன்றி ஆண்டவரே நீ பயன்பட போகிறதற்காக உனக்கு நன்றியா லோவியா சொன்ன நான்கு முதல் ஏழாம் வசனத்தை நீங்கள் கவனித்து பார்ப்பீங்களான்னா பேதர் என்ன சொல்லுகிறான்னா இயேசுவை பார்த்து இப்படி சொல்லுகிறார் வசனத்தை வாசிங்க அவர் போதகம் பண்ணி முடித்த பின்பு சீமோனை நோக்கி ஆழத்தில் தள்ளி கொண்டு போய் மீன் பிடிக்கும்படி உங்கள் வலைகளை போடுங்கள் என்றார் அதற்கு சிமோன் ஐயரே முழுவதும் நாங்க பிரயாசப்பட்டோம் ஒன்னும் அகப்படல ஆகினும் ரைட் இப்போ இந்த வசனத்தை நீங்க கவனிச்சு பாத்தீங்கன்னா நான் உதாரணம் சொல்றேன் இப்போ நிறைய பேர் தொழில் செய்யறீங்கல்ல சிலர் மலை மளிகை கடை வச்சுக்கீங்க தொழில் செய்றீங்க ரைட் பிரதர் சலமம் பிரதர் இருக்கார் இப்போ சலவம் பிரதர்கிட்ட போயிட்டு அவர் வெல்டு வெல்டிங் பண்ணுறாரு இப்போ நான் போய் பிரதர் இது இப்படி பண்ணாதீங்க அப்படி பண்ணுங்க இது நல்லா இல்லை அப்படின்னு நான் சொன்னால் அவர் என்ன நினைப்பார் அவர் நினைப்பார் இரும்படிக்கல இடத்துல ஈக்கே என்ன வேலைன்னு நினைப்பார் ஃபாஸ்டாக நீங்கள் பிரசங்கம் பண்ணால் பிரசங்கம் பண்ணிட்டு போங்க அங்கே வந்து அதை பண்ணுங்க உங்களுக்கு ஏதாச்சும் தெரியுமான்னு கேட்பாரு அப்படி தானே கேட்பாரு கேப் அவர் கேட்குறாரா இல்லையோ அது முகத்தை பார்த்தா அப்படி தானே தெரியுது ஆ எனக்கு அதில் அனுபவமே இல்லை இல்லை எனக்கு அதில் அனுபவமே இல்லை ஒருவேளை மளிகை கடையிலன்னா எனக்கு கொஞ்சம் அனுபவம் இருக்குது புற்றலாம் போட்டுருவேன் ஸோ அதில் எனக்கு அனுபவமே இல்லை அப்பா இந்த வசனத்தை நீங்க கவனிச்சு பார்த்தீங்கன்னா ஏசு கிறிஸ்து எங்க வாழ்ந்தார் அப்படின்னு நீங்க கவனிச்சீங்கன்னா ஏசு எங்க வளர்ந்தாரு நாசர இத்துல வளர்ந்தாரு அப்படிதானா இயேசு விட்ட ஒரு உதாரணமா சாதாரணமாக யோசிங்க ஏசு இங்க இருக்காருன்னு வச்சிங்களேன் இயேசு இங்க தான் இருக்கிறாரு ஆனா அவர் பிசிக்கலா அவர் இருக்கிறாரு அன்னைக்குள்ள காலத்துக்கு நம்ம போவோம் இந்த இந்த டேபிளை கொடுத்தா நல்லா செய்வாரா செய்ய மாட்டாரா அவட்ட கேட்டா அண்டவரே இதை எப்படி மெஷன் பண்ணி பண்ணும் எங்க ஆணி அடிக்கணும் அப்படின்னு கேட்டா கரெக்டா சொல்லுவாரு ஏன்னா அவரு அவரு காற்பதா அவரு தச்சனுடைய மக இங்க கவனிச்சு பாருங்க சீமோன் பேதர் யாரு அப்படின்னா அவங்க அப்பா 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 காலத்துல இருந்து அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா மீன் பிடிக்கிறவங்க அப்படிதானா இப்போ அவர் சொன்ன மாதிரி தான் அவட்ட நான் மாதிரி மாதிரிதான் பிரதர் நல்லா இல்லன்னு சொல்ற மாதிரியா இப்போ கிறிஸ்து சொல்றாரு ஏசுவோ ஒரு கார்பண்டர் அவரு தச்சன் வாழ்க்கை முழுவதும் கடல்லே வாழ்ந்த பேதரோடு ஆண்டவர் சொல்றாரு நீ ஆழத்துல போய் என்ன போடு வலையாக போடு மீன் கிடைக்கணும் இங்கதான் பேதருடைய சுபாவத்தை பாருங்க பேதுரு முழுவதும் முழுவதும் கடல்லே வாழ்ந்த ஆள் எந்த நேரத்தில் எந்த மீன் கிடைக்கும்ன்ட்டு அவட்ட கேட்டால் தான் கரெக்டாக சொல்லுவார் பகலில் மீன் கிடைக்குமா கிடைக்கும் ஆனால் எதிர்பார்க்கிற அளவு மீனை பிடிக்க முடியாது அதனால தான் எல்லா மீனவர்களும் என்ன பண்ணுவாங்கன்னா ராத்திரியில் போய் மீன் பிடிப்பாங்க இப்போ பகலாய்ச்சி பகல்லாம் ஆண்டவர் பிரசங்கம் பண்ணிட்டு இருக்கும்போது ஆண்டவர் சொல்றாரு ஏப்பா ஆழத்துல போய் போடுப்பா வரைகளை போடுங்க பெய்துடைய பார்த்துப்பாங்க ஆண்டவர் சொல்லுகிறார் நான் செய்கிறேன் இதுலேருந்து நம்ம கற்றுக் ஒரு காரியம் என்ன தெரியுமா வாட் அவர் மேபி எதுக்குரியதும் கவலை இல்லை ஆண்டவர் சொல்லிட்டாரு நான் செய்கிறேன் அவருக்கு அனுபவம் இருக்கிறதோ இல்லையோ அமேன் ஆண்டவர் பல விதங்களிலே நம்மோடு கூட பேசுவார் அமேன் சிறு பிள்ளைகள் முதல் கொண்டு ஆண்டவர் பேசுவார் கழுதையை கொண்டு கூட ஆண்டவர் பேசுவார் அம்மே வேத வசனங்களின் மூலமாய் ஆண்டவர் பேசுவார் அமேன் உயிரற்ற பொருட்களை கொண்டு கூட ஆண்டவர் பேசுவார் அலுவயா ஏண்ட ஆண்டவர் அப்படிதான் பேசிருக்கிறார் பல நாட்கள் பேசியிருக்கிறார் ஒரு நாள் ஒரு பேனாவை பார்த்தேன் நான் எப்பவுமே எழுதுற ஒரு பேனா அப்போ பேனா ஏண்ட பேசுச்சு டேய் ஆசிரியர் மூணு நாளா நீ பைபிளே படிக்கலையாடா ஏன்னா அந்த பேனா வச்சுட்டு தான் நான் வசனத்தை குறிப்பேன் அந்த வசனத்தை வச்சு தான் நான் என்னுடைய தியானத்தை எழுதுவேன் அப்போ பேனாவை பார்க்கும்போது பேனா என்ன சொல்லுச்சு மூணு நாளா பைபிள் படிக்கலையாடா ஹலோ ஹலோயா ஆண்டவர் சொல்லுகிறார் அப்படின்னா கீழ்ப்படைய ஆயத்தமா இருக்கணும் அந்த பேர் என்ன சொல்லுகிறாரு அவன் தன்பட்ட பிரயாசத்தெல்லாம் சொல்றாரு ஆமாண்டவரே நான் பிரயாசப்பட்டேன் நான் கஷ்டப்பட்டேன் உண்மைதான் ஆனாலும் உங்க வார்த்தையின்படி ஆலை இலவியா அதில் இலவியா இன்னைக்கு நாம் செய்ய வேண்டிய முதல் கடமை அதுதான் ஆண்டவரை பார்த்து சொல்ல போகிறோம் ஆண்டவரே நீ சொல்லுகிறபடி நான் செய்கிறேன் நான் பிரயாசப்பட்ட உண்மைதான் நான் கலைத்து இருக்குறது உண்மைதான் நான் சோந்து போயிருக்கிறது உண்மைதான் அருமையான கத்தோடைய பிள்ளைகளே நான் உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன் ஆண்டவர் சொன்னத ஆண்டவர் அற்புதங்களில் அவங்களை நிரப்பினார் எத்தனை பேர் ஆமை சொல்றீங்க ஹாலை லோவியா ஆமேலை ஆமை மீன் கிடைக்கிறது அற்புதமாங்க இல்ல மீன் படிக்கிறது அற்புதமா இல்ல ஆனால் இங்கே மீன் எப்போ கிடைச்சிச்சுன்னா பகலில் கிடைச்சிச்சு ஏழை லோயா இத்தனை ஆண்டு அனுபவத்தில் ஒரு புதிய அனுபவத்தை பெற்றுக் கொண்டார் இத்தனை ஆண்டு பேது தன்னுடைய வாழ்விலை கண்டிராத ஒரு காரியத்தை அன்னைக்கு தேவையான வார்த்தைக்கு கீழ்படுகிறது அவன் பெற்றுக்கொண்டார் அருமையான இன்னைக்கு நான் என்ன சொல்ல விரும்புகிறேன் என்று தெரியுமா கத்துடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியும் போது கத்துடைய வசனத்தின்படி நடக்கும் போது உங்க வாழ்க்கையில உங்களுடைய அனுபவத்தில் எண்ணங்களிலே தோன்றிராத காரியத்தை ஆண்ட ஆண்டவர் செய்கிறார் அலைலூயா அதுதான் அற்புதமாயிருக்கும் அலைலூயா ஒன்று அல்லங்க ரெண்டு மடங்காய் கத்தர் அவனை ஆசிர்வதித்தார் ஆமே ஒன்று அல்ல ரெண்டு மடங்காய அவனை ஆசிர்வதித்தான் ஜனங்கள் சொல்லலாம் ஆமேன் எதுக்கு உனக்கு தான் அந்த அனுபவம் இருக்குது காலையில் போனா எங்க மீன் கிடைக்கும் அப்படின்னு ஜனங்கள் சொல்லலாம் ஆனால் அவன் அதெல்லாம் யோசிக்கலாம் ஜனங்கள் என்ன சொல்லுவாங்கன்னு கேட்கல தன்னோட கூட இருக்கிறவங்க என்ன நினைப்பாங்கன்னு நினைக்கல ஆண்டவர் சொல்லிட்டாரு நான் செய்கிறேன் அதுனா ரெண்டு மடங்கான அற்புதத்தை ரெண்டு மடங்கான ஆசீர்வாதத்தை ஆமே பேதிரை பெற்றுக்கொண்டார் நான் என்ன சொல்ல விரும்புகிறேன்னா முதல்ல ஒரு போட்டை கொடுத்தாரு எத்தனை போட்டை கொடுத்தாரு எத்தனை போட்டை கொடுத்தாரு ஒரு போட்டை பெய்து கொடுத்தாரு ஆண்டவ எத்தனை போட்டை கொடுத்தாரு ரெண்டு போட்டு அலை லோவியா அலை லோவியா இன்னைக்கு ஒரு போட்டை ஆண்டவருக்காக கொடுக்கலாம் ஒன்று ஆண்டவருக்காக கொடுக்கலாம் ஒன்று ஆண்டவருக்காக கொடுக்கலாம் ஆண்டவன் ரெண்டு மடங்காய் ஆசிர்வதைப்பார் அலை லோவியா ஹலோ கடைசியாக ஒரு பகுதி மாத்த சொல்ல விரும்புகிறேன் பதினொன்று பன்னிரெண்டாம் வசனத்தை அவர்கள் படவுகளை கரையிலே கொண்டு போய் நிறுத்தி எல்லாவற்றையும் விட்டு அவருக்கு பின் சென்றார்கள் பேதுரு எதற்காக பிரயாசப்பட்டார் ஆ ஏ மீன் பிடிக்க தானே தனக்கு ஏதாவது ஒன்று கிடைக்கணும் அப்படின்னு தான் பிரயாசப்பட்டார் அப்படிதானா ஏதோ ஒன்று கிடைக்கணும் மீன் பிடிச்சா கொஞ்சம் வாழ்வு ஆசிர்வாதமாக இருக்குன்னு தான் மீன் பிடிக்க போனார் ஆனால் இப்போ கவனிச்சு பாருங்க ரெண்டு மடங்கு போட்டில் மீன் இருக்குது அமிலத்தக்கதான மீன் ஆண்டவர் கொடுத்திருக்கிறாரு இதெல்லாம் எடுத்து வச்சுட்டு ஏசுவா பின்பற்றி போனாங்க ஹலோ லோவியா நல்லா கவனிங்க முக்கியமான ஒரு காரியம் ராமுழுவதும் இந்த ரெண்டு அம்மை ஒரு போட்டு மீனுக்காக அரை போட்டு மீனுக்காக தான் ராம் ஆனால் இப்பொழுது ரெண்டு மடங்காய் மீன் இருக்குது ரெண்டு மடங்கான ஆசிர்வாதம் இருக்குது ரெண்டு மடங்கான நன்மை இருக்குது ஆனா அதையெல்லாம் ஒரு பக்கம் ஒதுக்கி வச்சுட்டு அற்புதத்தை அல்ல அற்புதம் செய்கிற தேவனை பின்பற்றி போனா எத்தனையுமே ராமன் சொல்றீங்க ஹலை லோவியா இன்னைக்கு நான் உங்களை பார்த்து சொல்ல விரும்புகிற காரியம் என்ன தெரியுமா அற்புதத்துக்கு பின்னால் அல்ல அற்புதங்களை செய்கிறது இவனுக்கு பின்பதாக போகும் ஹலை லோவியா உலகத்தா அம்மை பார்க்கலாம் அற்புதங்கள் எங்கே நடக்குது அற்புதத்துக்கு பின்னால் போவாங்க அதிசயங்களுக்கு பின்பாக போவாங்க நான் இன்னைக்கு உங்களை பார்த்து சொல்ல விரும்புகிறேன் அம்மே ரா முழுவதும் இந்த ஆசீர்வாதத்துக்காக அந்த ஆசீர்வாதம் இவனுக்கு கை நிறையா இருக்குது ஆனால் அற்புதத்தை அல்ல புதத்தை செய்கிற தேவனுக்கு நேராக போன இன்னைக்கும் உங்களை பார்த்து உச்சாகப்படுத்துகிறேன் நான் என்ன சொல்லுகிறேன்னா இந்த ஆண்டு உங்களை கத்த ரெண்டு மடங்காய் ஆசீர்வதிக்க விரும்புகிறார் ரெண்டு மடங்காய் ஆசீர்வதிக்கிறார் நான் விசுவாசித்து சொல்லுகிறேன் ஆமே நம்பிக்கையோடு சொல்லுகிறேன் தெய்வ ஒழியனாய் சொல்லுகிறேன் பேதுரை ஆசிர்வதித்தது போல இரண்டு மடங்காய் கத்தர் உங்களை ஆசிர்வதிக்க விரும்புகிறார் அற்புதங்களுக்கு பின்பதாக அல்ல உங்களுக்கு தேவன் வைத்திருக்கிற நன்மைகளுக்கு பின்பதாக இல்ல உங்களுக்கு தேவன் வைத்திருக்கிற ஆசிர்வாதங்களுக்கு பின்பதாக இல்ல இயேசுக்கு பின்பதாகவே போவோம் அலையலூயா எல்லாரும் கரங்களை உயர்த்தி சொல்லுவோம் ஆண்டு நாங்கள் ஒரு போதும் அற்புதங்களுக்கு பின்பதாக அல்ல அற்புதங்களை செய்கிற இயேசுவை நோக்கி ஓட உதவி செய்யும்